இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களை சிறு வயது நினைவுக்கு கூட்டிட்டு போகும். அதாவது பால்ய கால கிராமத்து நினைவுக்கு நிச்சயமா அழைச்சிட்டு போகும். அது ஒரு காய் இல்லைன்னா பழம்னு வச்சுக்கோங்களேன். அது என்னன்னு கேக்குறீங்களா? konapuliyangkai, kodukkai puli அல்லது கொடுக்காய் புளி அப்படி இதுக்கு நிறைய பேர் இருக்கு. இந்த கொடுக்காய் புளி அல்லது இந்த konapuliyangkai பார்த்தாவே எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, சின்ன வயசுல கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கொடுக்காய் புளி மரத்துல கொக்கி போட்டு அந்த பழங்களை அல்லது காயை எடுத்து சாப்பிட்ட நினைவு இருக்குங்களே, ரொம்ப ரொம்ப அற்புதமானது. உங்களுக்கும் நிச்சயம் இருக்கு அப்படின்ட்டு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம நம்ம பள்ளிக்கு வெளியில ஒரு பாட்டி கடை வச்சிருப்பாங்க, ஞாபகம் இருக்கா? நிறைய தின்பண்டங்களை வச்சிருப்பாங்க, ஆரோக்கியமான தின்பண்டங்களை வச்சிருப்பாங்க. விளாம்பழம் இருக்கும். கோணப்புளியாங்காவை மிக முக்கியமான ஒரு விஷயமா அங்க விற்பனை பண்ணுவாங்க. அவங்க கிட்ட அந்த konapuliyangkai ஒரு 10-25 பைசாவுக்கு வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை எடுத்து சாப்பிட்ட சுகம் இருக்கு பாருங்க, மறக்கவே முடியாது. நம்ம பாக்கெட்ல வச்சுட்டு அப்பப்போ எடுத்து ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்கப்ப கூட வாய்க்குள்ள வச்சு அடைச்சிட்டு அந்த கோணப்புளியாங்காவுடைய சுவையை உணர்ந்த அனுபவம் மறக்கவே முடியாது. இந்த கோணப்புளியாங்காய்க்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். மிக முக்கியமா நாம் சாப்பிட மறந்த சுவைகளில் தோற்புச்சுவை ஒன்று. அது இந்த கோணப்புளியாங்கால நிறையவே இருக்கு. கொஞ்சம் பழுத்து இருக்கும் பொழுது இனிப்பும் துவர்ப்பும் கலந்திருக்கும். கொஞ்சம் காயா இருக்கும் பொழுது இந்த தோற்புச்சுவை இருக்கும். அதனுடைய சீசன்ல கண்டிப்பா நம்ம கோணப்புளியாங்காயை மிக அதிக அளவுல நம்ம சாப்பிட்டே ஆகணும். இதனுடைய தாவர பெயர் பித்தசெலோபியம் டல்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேபேசி அப்படின்ற தாவர குடும்பத்தை சார்ந்தது தான் இந்த konapuliyangkai. இதை உணவா நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்னா, டைரக்டா நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த பழமா இருக்கும்போது சாப்பிடலாம், கொஞ்சம் காயா தோற்பா இருக்கும் போதும் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த கோணப்புளியாங்காயை இடிச்சு கொஞ்சம் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். பானகம் தயாரிப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? புளி கரைத்த நீர்ல ஏலக்காய் வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அந்த பானகத்தை தயாரிப்பாங்க. அந்த மாதிரி புளிக்கு மாற்றாக இந்த konapuliyangkai வச்சியும் konapuliyangkai பானகமும் நீங்க தயாரிச்சு பருகலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆக்சுவலா சித்தால ஒரு குறிப்பு இருக்கு, என்னன்னா புளிக்கு பதிலாகவே நம்ம konapuliyangkai வந்து பயன்படுத்தலாம். புளிக்கு மாற்றாக இந்த கார்சினியா கம்போஜியான்னு சொல்லப்படக்கூடிய கொடம்புளியை நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி இந்த கோணப்புளியாங்காவையும், அதாவது அந்த புளியையும் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற மிக முக்கியமான குறிப்பையும் நம்ம பார்க்கலாம். நிறைய ஒரு சாலட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஜூஸ் இதுல இருந்து தயாரிக்கலாம். எல்லாத்துலயுமே நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம தயாரிச்சுக்கிட்டோம்னா சூப்பரா இருக்கும். ஒரு சட்னி மாதிரி கூட இந்த கோணப்புளியாங்காய் வச்சு நம்ம தயாரிக்க முடியும். ஆய்வு நோக்கில் பார்க்கும்போதும் கோணப்புளியாங்காயில நிறைய ஆய்வுகள் நடைபெற்றிருக்கு. இதற்கு முக்கியமா அஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன் இருக்கு, இதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கு, ஆன்டி இன்ஃபிளமேட்டரி அதாவது உடலில் ஏற்படக்கூடிய நுண்ணிய வீக்கங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்கு. வைட்டமின் சி இருக்கு, கூடவே நிறைய நார்ச்சத்து கொண்டு இருக்கு. நார்ச்சத்து இருக்கு அப்படின்னாவே அது மிகச்சிறந்த உணவுப் பொருளா நம்ம எடுத்துக்கலாம். பல்வேறு நோய்களை தடுக்கக்கூடிய தன்மை நார்ச்சத்து மிக்க உணவுப் பொருளுக்கு இருக்கு. கூடவே நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தூர்ப்புச்சுவை மிக்க ஒரு பொருள். இதன் காரணமாக வாய்ப்புண் பிரச்சனைக்கு நம்ம ஒரு மருந்தை பயன்படுத்தலாம். வயிற்று புண்களை அகற்றும், வாய் நாற்றத்தை போக்கும், இப்படி எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை நமக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த konapuliyangkai. இந்த konapuliyangkai சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம சிறுவயது நினைவு மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்களையும் நமக்கு கொடுத்து நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதுதான் இந்த கோணப்புளியாங்கனுடைய சிறப்பு.
இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமா இந்த konapuliyangkai சாப்பிடலாம். ஏன்னா அந்த தோற்புச்சுவை அவங்களுக்கு வலுவூட்டுறதுக்கு பயன்படும். கூடவே சுகர்னால ஏற்படக்கூடிய இந்த உப பாதிப்புகளை தடுப்பதற்கும் இந்த konapuliyangkai பயன்படும். முக்கியமா ரத்தம் வடிதலை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்கு. சில பேருக்கு மூலம் பிரச்சனை இருக்கும்போது ரத்தம் வடியும். ஸோ அதை தடுப்பதற்கும் இந்த konapuliyangkai எடுத்துக்கலாம். மாதவிடாய் காலத்துல அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும்போதும் இந்த konapuliyangkai எடுத்துட்டோம்னா உடனடியாக கட்டுப்படக்கூடிய தன்மை வந்து நம்ம பார்க்க முடியும். அதன் பிறகு மருத்துவரை சந்தித்து மற்ற விஷயங்களும் தெரிஞ்சுட்டு பண்ணோம்னா பல்வேறு விஷயங்களை வந்து குணப்படுத்த முடியும். இந்த konapuliyangkai நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. இப்போ நிறைய இடங்கள்ல இதை வந்து விற்பனை செய்யறாங்க. பஸ் ஸ்டாண்ட் பக்கமா எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா உங்களுடைய கிராமத்துக்கு போய் அந்த கொடுக்காப்புளி மரத்தை கண்டுபிடிச்சு சின்ன வயசுல எடுத்த மாதிரி ஒரு கொக்கி போட்டு நல்லா பழுத்த ஒரு konapuliyangkai எடுத்து சாப்பிட்டு பாருங்க. வாழ்க்கையின் அழகு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய சிறு வயது நினைவுகளை தூண்டி இருந்துச்சு அப்படின்னா, நிறைய மருத்துவ குணங்கள் konapuliyangkai பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. konapuliyangaiனுடைய மருத்துவ குணத்தை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. நான் உங்கள் மருத்துவர் we. Vikramkumar.